தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களுடைய பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. ஏடாகுடமாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் கூட சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. இருந்தாலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் சற்று இழுபறியாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. 29, 30, 31 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.